நமஸ்காரம், this is Deepika. இப்போ நான் எங்க நிக்கிறேன்னா அவினாஷியில இருக்கிற கோயம்புத்தூர் பக்கத்துல அவினாஷியில அவினாஷிலிங்கேஸ்வரர் திருக்கோயில்ல இருக்கேன். அவினாஷிலிங்கேஸ்வரர் இல்ல அவினாஷி அப்பர் அண்ட் பார்வதி பேர் கருணாம்பிகை. இப்போ இந்த கோயில் பத்தின வரலாறும் கேட்கலாம், இந்த அம்மா குரல்ல ஒரு தேவார பதிகமும் கேட்கலாம்.
உரைப்பார் உரையுகந்து உள்க வல்லார் தங்கள் உச்சியாய் அரைக்காடரவா ஆதியும் அந்தமுமே ஆயினாய். புரைக்காடு சோலை புக்கொளியீர் அவிநாசியே கரைக்கான் முதலை பிள்ளை தர சொல்லு காலனையே.
அவிநாசிலிங்கேஸ்வரர் சுவாமியுடைய பேர். அவிநாசினா விநாசம், அவினா பூமி, அழிவில்லாத பூமி அப்படிங்கிறது ஒரு இது உண்டு. காசியிலிருந்து பாதாள மார்க்கமாக இங்கே கங்கைக்கு வந்ததா ஐதீகம். கங்கைக்கு துணையாக பைரவர் வந்திருக்கார். அதே மாதிரி காசியிலிருந்து ஒரு வேரானது இங்கே வந்து முளைச்சதுனால அது சிவலிங்கமாக உருவானது. அதனால் வந்து காசிக்கு வீசும் அவிநாசின்னு காசிக்கு போகிற புண்ணியம் அவிநாசி வந்தாலே. சுவாமி சுயம்பு மூர்த்தி, அந்த வேரிலிருந்து வந்ததுனால சுவாமி சுயம்பு மூர்த்தி. அம்பாள் வந்து அக்னிதாண்டம் ஆடுறார், சுவாமி வந்து அக்னிதாண்டம் ஆடுறார். அக்னிதாண்டம் ஆடும்போது சுவாமியை பிரிஞ்சிருந்த தோஷத்துக்காக அம்பாள் வந்து இந்த முன்னால் ஒரு சன்னதி இருக்குது, பாதிரியம்மன் சன்னதி. அந்த சன்னதியில் 1000 வருஷம் தபஸ் பண்ணுறார். தபஸினுடைய பலனாக என்னுடைய பாகத்தை உனக்கு தரேன்னு சொல்லிட்டு சுவாமியோடைய பாகத்தை அம்பாள் கொடுக்குறார். அதனால் மீனாட்சி நாட்டை இங்கே வந்து அம்பாள் தான் இங்கே இது. அதனால தான் தனி ராஜகோபுரம் இதெல்லாம் இங்கே. நந்தியம்பெருமான் சுவாமியுடைய இது என்ன உண்டோ பவர் உண்டோ இங்கே. அதனால் நீங்கள் மற்ற ஸ்தலமெல்லாம் இடது பாகத்தில் இருக்கிற ஸ்தலமெல்லாம் போனீங்கன்னா அம்பாள் வந்து சுவாமிகிட்ட கேட்கணும். ஏதாவது பக்தர்களுக்கு ஏதாவது கொடுக்கறதா இருந்தால் சுவாமிகிட்ட கேட்கணும், அனுமதி கேட்க. இங்கே அப்படி கிடையாது, சுயம் பிரகாசம், தானே கையெழுத்து போட்டு என்ன வேணாலும் கொடுத்துடலாம். அந்த மாதிரி பேருக்கு தல்லாமை கருணை நாயகி, மிகவும் கருணையானவர். அதனால தான் பெருங்கருணை நாயகி, அதாவது பிரகத் கருணாம்பிகைன்னு இருக்கு பழைய இதில். அது எப்படின்னா பெருங்கருணை நாயகி, கருணையிலேயே பெரும் கருணையாக கருணை உள்ளமாக இருக்கிறவர். அபிராமி அந்தாதியாட்டு இங்கேயும் வந்து சுவாமிக்கு வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பதிகம் பாடியிருக்கார். குறைப்பார் உடைய கொந்துள் உலகவல்லாளங்குளிச்சியாய் அரைக்காரவாதி மந்தமாயினாய் குறைக்காடு சோலை புக்குழியூர் வினாசியை கரைக்கான் முதலை பிள்ளை தலை சொல்ல காலனையன்னு சுந்தரர் வந்து பாடியிருக்கார் இங்கே. அதே மாதிரி இங்கே கருணதாசர் அம்பாளுக்கு வந்து அபிராமி அந்தாதியாட்டம் கருவாய் உதித்த பொழுதே தொழுத்த கலியகத்த வருவாய் என்று உன் சன்னதி வாசலில் வந்தவர்க்கு திருவாய் மலர்ந்து ஒரு வார்த்தை சொன்னால் முத்தும் சிந்திடுமோ உருவாய் நிறைந்த பெரும் கருணா வருத்தமே. இந்த மாதிரி பல பாடல்கள் நிறைய பாடியிருக்காங்க. ஆனால் அம்பாள் வந்து இங்கே ரொம்ப விசேஷம். சித்திரமாக பூர நட்சத்திரம் ரதோத்சவம். இங்கே வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னால் பக்கத்தில் ஒரு தாமரை குளம்னு ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல வந்து ரெண்டு பிராமண குழந்தை, சின்ன வயசு குழந்தைங்க ரெண்டு குளிச்சு இருக்கும்போது ஒரு குழந்தையும் முதல்ல விளங்கியது, இன்னொரு குழந்தை பிழைச்சி வந்துடுறான். பிழைச்சி வந்த பையனுக்கு ஒரு 3 வருஷம் கழிச்சு போன கல்யாணம் நடந்துருக்கு.
பூணல் நடக்கிற இடத்துல மங்கள ஒலி கேட்டுருக்கு. பக்கத்து வீட்டுக்காரர் தம் பையன் தான் நடத்திருக்கலாம்னு ரொம்ப ரொம்ப ஒத்த வயசே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு அழுதுருக்காங்க. சுந்தரமூர்த்தி சுவாமி ஒவ்வொரு ஸ்தலமாக தரிசனம் பண்ணிட்டு இந்த வழியாக வரும்போது ஒரு வீட்டில் மங்கள ஒளி, ஒரு வீட்டில் அழுகு சத்தம் கேட்டு என்னன்னு விசாரிக்கிறார். விசாரிச்சோம்னா அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு குழந்தையை வழங்கிடுச்சு, அதனால் அவங்க வந்து வருத்தப்பட்டுருக்காங்க, இவங்க வீட்டில் பூணல் நடக்குது, அப்போ பெற்றோர்களை வர சொல்லுங்க அப்படிங்கிறார். பெற்றோர்கள் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பார்த்தோம்னா எம்பிரான் தோழன்ல அவர், அதனால் எம்பெருமானே பார்த்த மாதிரி அவருக்கு. அதனால் அவருக்கு என்ன உபசரிப்போ அந்த உபசரிப்பை தான் செய்கிறாங்களே ஒழிய தன்னுடைய குறையை சொல்றது, குழந்தை போயிடுச்சுங்கிறத சொல்றது. அதனால் இப்போ ஏற்பட்ட தம்பதிக்கு குழந்தை மீட்டு கொடுத்துட்டு தான் அவிநாசிப்பட்ட தரிசனம் நேராக ஏரிக்கு போகிறார். 3 வருஷம் ஆனதுனால அங்கே ஏரியில் ஜலமே இருக்கிறது. உடனே சுவாமி மேலே பதிகம் பாட ஆரம்பிக்கிறார். எட்டான் மரக்கேன்னு ஆரம்பித்து 10 பதிகம். பதிகம் பாட பாட மழை வருது, அந்த மேகங்கள் இதாகுது, அந்த குளம் நிரம்புது. 3 வருஷத்தில் என்ன வளர்ச்சி இருக்குமோ வளர்ச்சியோடு கேட்க கொடுக்கும். முதல்ல வாயில் போனது உடனேவே கிடைக்காது. இது 3 வருஷ வளர்ச்சியோட பெற்றுக் கொடுக்குறாரு. அதனால் வந்து இங்கே வந்து சுந்தரமூர்த்தி சுவாமியில் பாடப்பட்ட ஸ்தலம். அருணகிரிநாதர் பாடினார், திருப்புகழ் பாடியிருக்கார். மாணிக்கவாசகர் மதுரையம்பதியில் வந்து நரியை குதிரைப்படியாக்கி ஞானமில்லா நிகழ்வுக்கு பெரியதன்னன் மதுரையெல்லாம் பிச்சதேற்றும் பெருந்துறையாய் அரிய பொருளை விநாசிப்பான். அதனால தான் அது அரிய பொருளை விநாசிப்பான்னு போட்டு முன்னால் போட்டு போனோம் அப்படின்னு பாடியிருக்கார். அதனால் வந்து எல்லாருமே பாடின ஸ்தலம் அது. பெரிய ஸ்தலம், இது வந்தாலே பெரிய.
தொண்டர்கள். ஸோ சிவனை பார்க்கறத தாண்டி இவங்களெல்லாம் பார்க்கும்போது தான் இன்னும் பிரமிப்பா இருக்கு. அண்ட் அங்க மாலைகள் எல்லாம் தொடுத்தது நான் உங்களுக்கு இந்த வீடியோல போடுறேன். ரொம்ப ரொம்ப அழகு. அண்ட் அவங்க செய்யற தொண்டு அதை விட மிகப்பெரிய அழகு.
சிவா திருச்சிற்றம்பலம். பிரதமர் அவிநாசியப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. நாளைக்கு ஆடி 16ஆம் தேதி ஆகஸ்ட் 1 வந்து நாளைக்கு வந்து முதலை உண்டை பாலகனை மீட்டெடுத்த நமது சுந்தரமூர்த்தி நாயனார் அவருடைய குரு பூஜை மாலை இருக்குது. 100 1 50 மாலை கட்டுவோம். 100 150 மாலை கட்டி அனைத்து எல்லா சாமிகளுக்கும் எல்லாமே.
இங்க இருக்கிற அத்தனை பேரும் அவ்வளோ டெடிகேஷனோட அன்போட எல்லா தெய்வங்களுக்கும் இந்த தொண்டு செய்யறது ரொம்ப பெரிய விஷயம், மிகப்பெரிய விஷயம். எந்த பலனும் எதிர்பார்க்காம நம்ம தெய்வத்தின் மேல அன்பு செலுத்தும் போது அந்த இடமே சந்தோஷமாகவும் பிரகாசமாகவும் இருக்குங்கிறது என்னோட நம்பிக்கை. அண்ட் என்னால அதை உணர முடிஞ்சது. இங்க இருக்கிற ஒருத்தொருத்தரும் அவ்வளோ பிரகாசமாக இருந்தாங்க. இங்கிருந்து வெளியில வரும்போது அம்பாளுக்கு ஒரு தனி சந்நிதி இருக்கு. இங்கதான் அம்பாள் வந்து பல காலம் வந்து சிவனை நோக்கி தவம் பண்ணதாகவும் இங்க இருக்கிற ஸ்தல விருட்சமும் இன்னும் இங்க இருக்கு. அண்ட் ஒரு விருட்சத்தை வந்து புடவையை சாத்தி அதையே தெய்வமா வந்து இங்க வச்சிருக்காங்க. நீங்க அதை பார்க்கலாம்.
இது இல்லாம பங்குனி உத்திரத்தன்னைக்கு ஒரு முதலை வாய் பிள்ளை உற்சவம் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி நடத்துகிறாங்க. ஏன்னா அந்த குழந்தைய வந்து முதலை வாயிலேருந்து எடுத்ததுனால, உயிர் பிழைச்சதுனால இந்த ஃபெஸ்டிவல். அண்ட் அதனால தான் இந்த இடத்துக்கு புக்குளியூர்னு ஒரு பேரும் இருக்குது. திருப்புக்குழியூர் அப்படிங்கிற ஒரு பேரும் வந்தது. இந்த பேங்க்ஸ் ஆஃப் the temple டேங்க்ல சுந்தரருக்காக ஒரு கோயிலும் தனி சந்நிதியும் கட்டப்பட்டிருக்கு.
நீங்க எல்லாரும் இந்த மாதிரி கோயில்களுக்கு கண்டிப்பாக வரணும். ஏன்னா இங்க வந்து these are all energised places. இந்த இடத்துல நேச்சுரலாவே அந்த தெய்வத்தின் எனர்ஜி வந்து கோயிலோட ஒரு ஒரு கல்லுலேயும் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அண்ட் ஒரு வாட்டி நம்ம இங்க ஸ்டெப் இன் பண்ணி வெளியில வரும்போதே நம்ம உடம்பும் மனசும் அவ்வளோ ரெஜுவனேட்டட் ஃபீல் இருக்கும். நீங்க எல்லாரும் இங்க வரணும்.